நம்மிடம் 1000 கோடி கோடி ரூபாய் சேர்ந்துவிட்டால, பல வருடங்களுக்கு முன்பு முதல் பரிசு 1,00,000 ரூபாய் என்ற அறிவிப்புடன் முதன் முதலாக தமிழ்நாட்டில் பரிசுச் சீட்டு அறிமுகம் செய்யப்பட்ட போது நம் மக்கள் மிக ஆர்வத்துடன் வரிசையில் நின்று போட்டி போட்டுக் கொண்டு வாங்கினார்கள். குலுக்கல் தேதி நெருங்க நெருங்க உணர்ச்சி வசப்பட்டார்கள். பரிசு விழுமோ விழாதோ என்று கவலைப்பட்டார்கள். பரிசு விழுந்துவிட்டால் அத்தனை பணத்தையும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று இரவெல்லாம் கனவு கண்டார்கள். அன்றைய 1,00,000 ரூபாய் இன்றைய 1 கோடி ரூபாய்க்கு சமம் என்று கருதலாம். இன்றைக்கு நம்மிடம் ஏதோ ஒரு வழியில் 1 கோடி ரூபாய் உபரியாக சேர்ந்துவிட்டால் என்ன செய்வோம்? அதை ஓரிரு மாதங்களில் செலவு செய்துவிடக்கூடிய அளவுக்கு நம்மில் பெரும்பாலானோருக்கு பல தேவைகள் இருக்கின்றன. 10 கோடி ரூபாய் சேர்ந்துவிட்டால் அதை வைத்து என்ன செய்வோம் என்பதற்கு நமக்கு தோராயமான சில யோசனைகள் இருக்கக்கூடும். 3 பேர் இருக்கும் வீடாக இருந்தாலும் 4 கார்கள் வாங்குவோம். வீட்டுக்குள் இடமில்லாமல் இரண்டே தெருவில் நிறுத்தி வைப்போம். நம்முடைய பாதுகாப்பு பற்றிய பயம் கவ்விக்கொள்ளும். வீட்டுக்கு உடனடியாக செக்யூரிட்டியாவது போட்டு வைப்போம். நம்மிடம் 100 கோடி ரூபாய் சேர்ந்துவிட்டால் ஒரு செக்யூரிட்டிக்கு பதிலாக 4 செக்யூரிட்டிகளையாவது வீட்டைச் சுற்றி நிறுத்தி வைப்போம். நம் சொந்த பந்தங்கள் பொறாமை கொள்ளும் அளவுக்கு ஒரு சில கோடிகளில் புதிதாக ஒரு வீடு கட்டுவோம். நண்பர்களும் உறவினர்களும் கடன் கேட்டு வந்தால் கொடுக்காமல் அவர்களை நாசூக்காக எப்படி திருப்பி அனுப்பி வைப்பது என்று யோசிப்போம். பல வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வோம். தப்பித்தவறி 1000 கோடி சேர்ந்துவிட்டால் 3 வளைய செக்யூரிட்டிகளாக பலரை போட்டு வைப்போம். சொகுசு மெத்தையில் இரவெல்லாம் தூங்க முடியாமல் புரண்டு புரண்டு படுத்துக்கொண்டு இருப்போம். வெளியே செல்ல நேர்ந்தால் எங்கே எந்த நேரத்தில் செல்கிறோம் என்பதை ரகசியம் காப்போம். குடும்பத்துடன் நீண்ட தூரம் காரில் பயணம் செய்ய நேர்ந்தாலும் ஏதாவது நம் விஷயம் கசிந்துவிடப் போகிறதே என்பதற்காக டிரைவருக்கு எதிரில் குடும்பத்துடன் உம்மென்று உட்கார்ந்து கொண்டு திருதிருவென்று விழித்துக் கொண்டு ஒருவருடன் ஒருவர் பேசாமல் போய் வருவோம். யாரை பார்த்தாலும் பயப்பட ஆரம்பிப்போம். பாதுகாப்பு கருதி அரசியல் கட்சிகளுடனும் அதன் தலைவர்களுடனும் மறைமுகமான தொடர்பில் இருப்போம். அரசின் எல்லா அதிகார இயந்திரங்களில் இருந்தும் நமக்கு எந்தவித பாதகமும் வராத வழியில் அவ்வப்போது செய்திகளை நமக்கு கசியச் செய்யும் ஆட்களை ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் வைத்திருப்பது ஒரு தவிர்க்க இயலாத தேவையாகப் போய்விடும். 10,000 கோடி சேர்ந்துவிட்டால் அதை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று நம்மில் பலருக்கு இன்று வரை எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் இருக்கக்கூடும்.
1 லட்சம் கோடியை நாம் யோசித்து பார்க்கவே பயப்படுவோம். 10 லட்சம் கோடி என்பது நம் துர்கனவில் கூட நாம் காண விரும்பாத ஒரு அச்சம் தரும் தொகையாக இருக்கக்கூடும். 1 கோடி கோடி என்றால் உடல் வேர்த்து விறுவிறுக்கும். அதுவே இன்னும் 10 மடங்கானால், 100 மடங்கானால், 1000 மடங்கானால், அதாவது 1000 கோடி கோடியாக ஆனால் ஒரு மனிதன் என்னவெல்லாம் செய்வான்? அதை பற்றிதான் இந்த புத்தகம். அவ்வளவு பணம் வைத்திருப்பவர்கள் உலகில் உண்மையில் யாராவது இருக்கிறார்களா? இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு தலைமுறை, 2 தலைமுறை பணக்காரர்கள் அல்ல. ஏறத்தாழ 700 வருடங்களுக்கு மேல் பல தலைமுறைகளை கடந்த பரம்பரை பணக்காரர்கள். அவர்களை ஒப்பிடும்போது நம் நாட்டு டாடா, பிர்லா, அம்பானி போன்றவர்களை எல்லாம் சிறு வியாபாரிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் தங்கத்தில் ஆகாய விமானங்கள் செய்து விற்பவர்கள் என்றால் நம்மோர் தொழிலதிபர்களை களிமண்ணில் அகல் விளக்கு செய்து விற்பவர்களாகத்தான் ஒப்பீடாகச் சொல்ல முடியும். 725 கோடி பேர் வாழும் இவ்வுலகத்தில் இத்தகைய மிக மிக பெரும் பணக்காரர்கள் வெறும் 20 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் மட்டும்தான் என்பது நம்மை திகைக்க வைக்கிறது. அந்த 20 குடும்பத்தைச் சேர்ந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை அதிகபட்சமாக 6000 பேர். இவர்களில் பெரும்பாலானோருடைய சராசரி வயது 60. உலகில் உள்ள மொத்த அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் பாதி இந்த 6000 பேருக்கு மட்டுமே சொந்தமானது என்பது இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல். இந்தியா, சீனாவில் உள்ள அனைத்து சொத்துக்களின் மொத்த மதிப்புக்கு ஈடான சொத்து மேற்சொன்ன 6000 பேரில் முதல் 1100 பேரிடம் மட்டுமே உள்ளது. உலகிலுள்ள மிகச்சிறந்த நகரங்களில் உள்ள தரமான பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படித்தவர்கள் இவர்கள். இந்த பரம்பரை பணக்காரர்கள் அனைவரும் குடும்ப சம்பந்தமாகவும் மத சம்பந்தமாகவும் அவர்களுக்குள்ளேயே மிக நெருங்கிய தொடர்பில் இருப்பவர்கள். ஒரு பணக்காரன் இன்னொரு பணக்காரன் வீட்டில்தான் பெண் எடுத்து பெண் கொடுத்து வருகிறார்கள். மிக பிரத்யேகமான கிளப்களிலும் சொசைட்டிகளிலும் அங்கத்தினர்கள் இவர்கள். தங்களின் சுய பாதுகாப்பு கருதி உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் ஏறத்தாழ இவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். நம்மை போன்ற சாமானிய மக்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம், என்ன யோசிக்கிறோம் என்பதையெல்லாம் அவர்கள் காது கொடுத்தே கேட்பது இல்லை. நீங்கள் ஒரு அருமையான ஓட்டப்பந்தய வீரர். பல காலமாக தினமும் பல மணி நேரம் பயிற்சி எடுத்து வருகிறீர்கள். தற்போது உலக சாதனையையே விஞ்சும் அளவுக்கு திறமை இருப்பதாக உங்களுக்கே நம்பிக்கை இருக்கிறது. இந்நிலையில் ஓட்டப்பந்தய போட்டியில் கலந்து கொள்ள செல்கிறீர்கள். ஒரு ஆரம்ப கோட்டின் மீது தயாராக சமிக்கை விசிலுக்காக காத்திருக்கும்போது சற்றே தலை நிமிர்ந்து பார்க்கிறீர்கள். எதிர்ப்பக்கத்தில் அடைய வேண்டிய இலக்குக்கு 10 அடி முன்பு 10 குண்டு பையன்கள் நின்று கொண்டு இருக்கிறார்கள். ரெஃபியிடம் முறையிடுகிறீர்கள்.
உன் வேலையை கவனி என்று அவர் எச்சரிக்கிறார். நீங்கள் இதை ஏதோ ஒரு தமாஷ் போலிருக்கிறது என்று நீங்கள் ஒடுங்கி எண்ணிக்கொள்கிறீர்கள். விசிலடிக்கிறது. நீங்கள் ஓடுகிறீர்கள். முன்னே நின்று கொண்டிருந்த அந்த குண்டு பையன்களும் மூச்சு வாங்கிக் கொண்டே அந்த 10 அடியை கடந்து விடுகிறார்கள். அதில் 3 பேர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். கூட்டம் கைதட்டுகிறது. அவர்களுக்கு பரிசளிக்கிறார்கள். அவர்களுடைய தாய் தகப்பன்களை மேடைக்கு அழைத்து கௌரவிக்கிறார்கள். நீங்கள் நான்காவதாக வருகிறீர்கள். இந்த பையனைப் பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று அப்பெற்றோரிடம் கேட்டால், எங்கள் குழந்தைகள் இப்போட்டிக்காக உழைத்தார்கள். நாங்கள் எங்களுடைய கடுமையாக குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த நிறுவனத்தின் மூலம் பயிற்சி கொடுத்திருக்கிறோம். கடவுளின் பூரண ஆசிர்வாதம் எங்களுக்கு எப்போதுமே உண்டு. மற்ற குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களைப் பற்றி சொல்ல ஒன்றும் இல்லை என்று சொல்கிறார்கள். 10 அடி முன்னே நின்றும் பரிசு பெறாத மற்ற குண்டு பையன்களின் வசதி படைத்த குடும்பங்கள், நம் பையனும் ஒரு நாள் இதுபோல் பரிசு பெறுவான் என்று பெருமூச்சு விட்டுக் கொண்டு அவர்களுடன் செல்கிறார்கள். இந்த உலகில் இப்படி வெற்றி பெறும் வல்லவர்களுக்கு பல சலுகைகள் பிறப்பின் போதே வழங்கப்பட்டு விடுகின்றன. அவர்கள் படிக்கும் பள்ளி, கல்லூரி, இணைந்துள்ள குழுமம், அவர்களின் மதம், அவர்களுடைய குடும்ப பின்னணி, அவர்கள் தொடர்பு கொண்டுள்ள ரகசிய குழுக்கள் போன்றவை அக்குழந்தைகளை மற்றவர்களிடமிருந்து பந்தயத்தில் பல அடி முன்னே ஏற்கனவே நிறுத்தி வைத்திருக்கிறது. பிறப்பிலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகள் அவர்கள். எல்லா போட்டிகளிலும் ஆரம்பக் கோடு எல்லோருக்கும் ஒன்றுதான் என்று நாம் நினைத்துக் கொண்டிருப்பது தவறு. யார் வேகமாக ஓடுகிறார்கள், யாருக்கு அந்த பதக்கம் போய் சேர வேண்டும், யாருக்கு அந்த பாராட்டுகளும் புகழ்மாலைகளும் வந்து விழ வேண்டும் என்பதையெல்லாம் திறமை தீர்மானிப்பதாக நாம் இன்னும் நினைத்துக் கொண்டு இருப்பது ஒரு பழங்கனவு. சமுதாயத்தில் உங்களுக்கு என்ன திறமை இருக்கிறது என்பதை விட நீங்கள் யார், எந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர், எந்த குழுவிடம் புழங்கி வருகிறீர்கள் என்பதுதான் வாழ்க்கையில் உயரத்தை தொடுவதற்கான ஒரே தாரக மந்திரம். உங்களுடைய சமுதாய உறவுகள்தான் வெற்றிக்கான ரகசியம். நீங்கள் அறிந்து கொண்டிருக்கும் விஷயங்கள் அல்ல, கற்று வைத்திருக்கும் பாடங்கள் அல்ல. நாகரிக மனிதன் தோன்றிய காலத்திலேயே உலக சதித்திட்டமும் தோன்றிவிட்டது. அது இன்றுவரை மாறவில்லை. அதை உருவாக்கியவர்கள் முதலில் சொல்லப்பட்ட உலகின் அந்த பெரும்பணக்காரர்கள். அவர்களுடைய நோக்கம் பணத்தையும் அதிகாரத்தையும் எல்லையில்லாமல் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்வது. அப்பெரும் பணக்காரர்களின் சொத்தின் விஸ்திரம் அருவருக்கத்தக்க அளவுக்கு மிக மிக பெரியது. அவர்கள் செலவிடும் முறைகள் முரட்டுத்தனமானது.
திமிர் பிடித்தது பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களாக ஆகிக் கொண்டே போகிறார்கள். அவர்களை யாராலும் தடுத்து நிறுத்த முடிவதில்லை. இத்தகைய பெரும் பணக்காரர்களின் தகுதியற்ற குழந்தைகள் நாளைய ஆளும் வர்க்கமாவது சமுதாயத்தின் கேடு. அது எந்த ஒரு நாட்டு மக்களின் நலனுக்கும் ஏற்றதல்ல. பரம்பரை பரம்பரையாக பெரும் பணத்தையும் ஆளுகின்ற அதிகாரத்தையும் தங்களிடம் தொடர்ந்து தக்கவைத்துக் கொண்டு வந்துள்ள இவர்களைப் போல நம்முடைய குழந்தைகள் என்றாவது எந்த தலைமுறையிலாவது அந்த சந்தர்ப்பத்தை பெறுவார்கள் என்று நமக்கு சிறிதளவாவது நம்பிக்கை இருக்கிறதா? நாம் கல்வி முதலான எந்த தகுதியை வளர்த்து கொண்டாலும் நமக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் உண்மையிலேயே சாத்தியமா? இனிவரும் நம் தலைமுறை அனைத்துக்கும் தகுதி என்பது பெரும்பாலும் இரண்டாம் பட்சமாக போய்விடும் அபாயத்தை தொடர்ந்து உருவாக்கி வருபவர்கள் அவர்கள். செல்வத்தின் அளவை ஒருவனுடைய உயரத்தின் அளவுக்கு கொள்வோமானால் சராசரி பணக்காரர்கள் பலரின் செல்வத்தின் உயரத்தோடு ஒப்பிடும்போது பெரும்பான்மையான நாம் ஒரு சிற்றெரும்பின் உயரத்துக்கு மட்டுமே இருக்கிறோம். அந்த 20 குடும்பத்தைச் சேர்ந்த மிக பெரும் இராட்சச பணக்காரர்களோடு ஒப்பிடும்போது நாம் எறும்பு உயரம் என்றால் அவர்கள் இமயமலை உயரத்துக்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் கீழே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பது கூட தெரியாது. அவர்கள் நடந்து செல்லும் பாதையில் நாம் வழியில் வந்தால் நம்மை நசுக்கிவிட்டுச் சென்றோம் என்பதைக் கூட அவர்கள் உணரமாட்டார்கள். அத்தனை பெரிய உருவத்தில் இருக்கும் அவர்களுக்கு நம்மை போன்ற ஒரு கூட்டம் வாழ்ந்து கொண்டிருப்பது பற்றி அக்கறையே கிடையாது. பொதுவாக சொல்வதென்றால் அவர்கள் நம்மை கவனிப்பதும் இல்லை, நம்மை பற்றி அக்கறை கொள்வதுமில்லை. யார் யார் அந்த பெரும் பண முதலைகளின் சார்பில் செயல்படுகிறார்கள்? பெரும்பாலும் நம்மை போன்ற நடுத்தர வர்க்கம்தான். நாம் தான் அவர்களுக்கு பதிலாக அவர்களுடைய பொம்மலாட்டத்தை ஆடிக்கொண்டு இருக்கிறோம். தொழிலாளிகளை தொழிலாளிகளாகவே வைத்திருக்க வேண்டும் என்று நாம் கூட ஒருவிதத்தில் மூளைச்சலவை செய்யப்பட்டு இருக்கிறோம். ஆரம்பக் கோட்டிலிருந்து நிமிர்ந்து எதிரே பார்த்த நீங்கள் இல் 10 அடியில் பின்னால் 10 அடியில் 20 அடியில் 50 அடியில் நின்று கொண்டிருந்த 20 அடி போட்டியில் அனுமதிக்கப்படாத இளைஞர்கள் கலந்து கொள்ளக்கூட கூட்டம் கூட்டமாக ஏக்கத்துடன் உங்களை பார்த்து கொண்டு இருந்ததை திரும்பி பார்க்கக்கூட நினைக்கவில்லை என்பது இன்னொரு விசித்திரம்தான். சாக்கடையை சுத்தம் செய்பவர்கள், கல் உடைப்பவர்கள், பள்ளம் தோண்டுபவர்கள், தினக்கூலிகள் போன்றவர்களை நாம் தொடர்ந்து வேறுபடுத்தி வைத்திருப்பதால்தான் நம்மை போன்ற மத்தியதர, சற்றே மேல்தட்டு மத்தியதர மக்களுக்கு ஒரு சில நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கப் பெற்று வருகின்றன என்பதை நாம் எப்போதாவது யோசித்துப் பார்த்திருக்கிறோமா? நம் கையில் சிக்கித் தவிப்பவர்கள் பாவப்பட்ட அந்த அடிமட்ட தொழிலாளிகள். நாம் தான் அவர்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கிறது என்கின்ற மாயையை அவ்வப்போது ஊட்டிக்கொண்டு இருக்கிறோம்.
நாம் தான் ஒருவிதத்தில் அவர்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறோம். கட்டடத் தொழிலாளியின் அறிவாளியான திறமையான குழந்தைகளை விட பணக்காரர்களின் முட்டாள் குழந்தைகள் வாழ்க்கையில் வேகமாக முன்னேறி வருவதை நாம் கண்டதில்லையா? ஆனால் இப்படிப்பட்ட கூலி தொழிலாளியின் குழந்தைகள் கூட எதிர்காலத்தில் கலெக்டர் போன்ற பெரிய பதவிகளுக்கு வந்திருக்கிறார்களே என்று சிலர் வாதிடக்கூடும். இது 10 லட்சம் பேரில் ஒருவனுக்கு லாட்டரி சீட்டில் முதல் பரிசு விழுவது போல. இதை ஒரு லாட்டரி மென்டாலிட்டி என்று சொல்கிறார்கள். அது நீங்களாக இருக்கக்கூடும் என்ற வாசகம் அவர்களை தொடர்ந்து மகிழ்வித்துக் கொண்டு இருக்கும். ஆனால் பெரும்பாலான அவர்கள் என்றுமே வெல்ல முடியாத லாட்டரி அது. 10 லட்சம் பேரில் ஒருவனுக்கு மட்டும்தான் முதல் பரிசு விழும். மீதியுள்ள 9,99,999 பேர் தோல்வியை தழுவுவது என்பது சர்வ நிச்சயம். அவர்களால் இந்த சூதை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் ஒவ்வொரு குலுக்கலின் போதும் டிக்கெட் வாங்குவார்கள். ஒவ்வொரு முறையும் ஏமாற்றம் அடைவார்கள். இருந்தும் அடுத்து வரும் குலுக்கலில் தங்களுக்கு பரிசு விழும் என்று தொடர்ந்து நம்பிக்கொண்டு இருப்பார்கள். அவர்களுடைய ஏமாளித்தனமும் முட்டாள்தனமும் குலுக்கல் முறையின் அடிப்படை கட்டமைப்பு அமைக்கப்பட்டுள்ள விதத்தை புரிந்து கொள்ளும் தன்மை இல்லாததால் ஏற்படுகிறது. ஆனால் ஆளும் வர்க்கம் ஒன்றும் முட்டாள்கள் அடங்கியது அல்ல. அவர்கள் எப்படி மிக அறிவாளித்தனமான முறையில் மனோரீதியாக சில உத்திகளை உபயோகித்து மக்களை திசை திருப்ப முடியும் என்று நன்கு புரிந்து வைத்திருப்பவர்கள். பல லட்சக்கணக்கான உழைக்கும் வர்க்கத்தில் வெகு சிலரை மட்டும் மேலே வர அனுமதிப்பது என்பது அவர்களின் பெருந்திட்டங்களின் ஒரு பகுதி. அது உன் குழந்தையாக இருக்கக்கூடும் என்று ஒவ்வொரு தொழிலாளியின் காதிலும் போய் ஓதிவிட்டு வருவார்கள். அவர்களுக்கு தெரியும், பெரும்பாலானவர்களின் குழந்தைகள் யாரும் அந்த பதவியை அடையப் போவதே இல்லை என்று. உழைக்கும் தொழிலாளிகள் தாங்கள் ஏறத்தாழ நிம்மதியாகவும் வசதியாகவும் வாழ்வதாக நினைத்துக் கொண்டு இருக்கும்படி இவர்கள் அவர்களை மூளைச்சலவை செய்து வைத்திருக்கிறார்கள். பெரும்பான்மையாக உள்ள நமக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படும் விதத்திலேயே இந்த சமுதாயமும் பொருளாதார அமைப்பும் கட்டமைக்கப்பட்டு உள்ளது. ஜனநாயகம் எந்த நாட்டிலுமே அந்த நாட்டின் மக்களின் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை. மிக பெரும் வியாபார நிறுவனங்கள், வங்கிகள், பங்குச்சந்தை வியாபாரிகள் மற்றும் தொழிலதிபர்கள்தான் பெரும்பாலான நாட்டை வழி நடத்துகிறார்கள். உலகெங்கும் நடக்கும் அரசாங்கங்கள் மக்களுக்கான அரசாங்கங்கள் அல்ல. அது மேற்சொன்ன சில வியாபாரிகளுக்கான அரசாங்கங்கள். மக்களுடைய அதிகாரமே ஜனநாயகம் என்று கூறப்பட்டாலும் எந்த அரசாங்கமும் உண்மையில் ஆளுவதில்லை. பெரும் பணமுதலைகள் அவர்களை ஆளவிடுவதில்லை.
நாம் எப்படி ஆளப்பட வேண்டும் என்பதை அப்பெரும் பணக்காரர்களே தீர்மானிக்கிறார்கள். இதுபோன்ற ஒரு சூழ்நிலையை நம் சமூகத்தில் தொடர்ந்து நிலவ எப்படி நாம் அனுமதிக்கிறோம்? என்ன மாதிரியான விளையாட்டு நம்மைச் சுற்றி நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது?